Hey hello guys, welcome to Bad Story two point o. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சேர் பௌராணின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து டூ வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது செம்மையாகவே இருக்கிறதால ஸோ அது தொடர்ந்து அதனோட அடுத்த பாகம் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, அதங்க போன எபிசோட்ல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை உள்ள கூட்டு வந்துட்டு டாக்டர் விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து மேட்டர் பண்ணிட்டு இருப்பான் இல்லையா. ஸோ அதனோட கண்டினியூட்டி தாங்க காட்டுறாங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் சும்மா வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. கண்ணாடிக்கு முன்னாடி அவளை நிக்க வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாம் செம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா அவளை மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம பெரிய மருமக ஒரு மல்லிகை லிஸ்ட்டை வச்சுட்டு அப்படியே கணக்கு கூட்டிகிட்டே இருப்பாங்களா. அவங்களுக்கு சரியா கணக்கு வராது. உடனே பக்கத்துல இருந்த நம்ம ஹீரோனிட்ட சொல்லி இது எவ்வளவு டோட்டல் ஆகுது கொஞ்சம் சொல்லு அப்படி சொல்லும் போது அவங்களும் டோட்டல் சொல்லுவாங்களா. சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன கேட்பாங்கன்னா, சரி ஆமா நீங்க படிக்கலையா, உங்களுக்கு படிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அட நான் ஒரு கிராமத்து பொண்ணு, கிராமத்துல எங்கம்மா ஸ்கூல் இருக்கு, நான் இது வரைக்கும் படிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஹீரோனி சரி ஓகே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் கத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப நல்ல விஷயம் எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லிடுவாங்களா. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெரிய மருமகளுக்கு கணக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்படியே சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு சைலண்டா உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாளா. அப்படியே கொஞ்ச நேரத்துல அவங்க மாமனாரோட சத்தம் கேக்குது. மருமகளை என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்துவாரா. உடனே இதை கேட்ட உடனே அங்க இருக்கவங்க எல்லாம் பயப்பட ஆரம்பிப்பாங்க. உடனே அவளை திருத்துன்னு முழிக்கும் போது இப்ப இவர் என்ன கேட்பாருன்னா, என்ன நீ பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல மாமா அக்காவுக்கு படிக்க வரல, அதான் நான் உங்களுக்கு படிக்க சொல்லி தரேன் அப்படி சொல்லும் போது, நான் உன்ன கேட்கல, நான் பெரிய மருமகளை கேட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவு வாய் முடிப்பாளா. என்ன நீ பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவளும் இல்ல மாமா எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரியாது இல்லையா, அதான் கொஞ்சம் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, கணக்கு கத்துக்கிறதுக்கு இப்ப என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பாரா. அதுக்கு அவளும் முழிக்கும் போது உடனே சின்ன பையன் என்ன சொல்லுவானா, இல்லப்பா அண்ணி கத்துக்கிட்டா நம்ம குடும்பத்துக்கு தானே நல்லது, அது மட்டும் இல்லாத மருமகளை படிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஊர்ல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இந்த வீட்டுல யார் தொடப்பத்தை வச்சு பெருக்கிறது, யார் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரா. உடனே நம்ம பெரிய மருமகளும் இல்ல மாமா நான் இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டு சும்மா இருக்கிற நேரத்துல தான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர் நின்று யோசிக்கும் போது இப்ப அந்த சின்ன பையனும் விடுங்கப்பா அவங்க படிச்சுட்டு போட்டும், நம்மளுக்கு யூஸ் ஆகும், உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரும் ஏதோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுவாருங்க. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய ஃப்ரெண்டோட ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அவளை பார்த்தோன்னா பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டே இருக்கும்போது அங்க வந்த அவனோட பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவானா, ஆமா என்ன நீ பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் இதுக்கப்புறம் இங்க இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு அவ சொல்லுவாளா. கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இரு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் என்ன முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்றவா. சரி ஓகேவா நான் உன்னை டிராப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம பெரிய மருமகளை தாங்க கட்டுறாங்க. அவளை பத்தின பெட்ல செம்மையா உட்காந்துருப்பாளா. அவ உட்காந்துருக்கிற ஸ்டைலே வேற லெவலில் இருக்கும். இப்போ நேராக வந்து அவர் கணவர் என்ன தங்கம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லைங்க மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, யாராச்சும் மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பிடுவாங்களா, மாம்பழம் சாப்பிட்ணுன்னா அதுக்கு ஒரு தனி ட்ரிக்கே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, எப்படி சாப்பிட்றது நீங்க சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு இவ கேட்பாளா. மாம்பழத்தை அப்படியே கசக்கி அப்படியே வாயை வச்சு உறிஞ்சி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே எங்க சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ இவ என்ன பண்ணுவானா அவரோட வாயில வச்சுட்டு ரெண்டு பேரும் உறிஞ்சி எடுப்பாங்க பாருங்க. அதுக்கப்புறம் என்ன வழக்கம் போல அவன் மனைவி சேமையா மூடி ஏற்றிட்டு அங்கே பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. போட்டு மாம்பழத்தை சின்ன பண்ணாம ஆக்கி கசக்கி வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்ச உடனே இதனோட மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட ஃபோர்த் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த ஃபோர்த் எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு இருப்பான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவானா அவன் பெட்ரூம் மட்டும் நடந்து வரும்போது அப்படியே ரைட்ல பார்த்தோன்னா ஒரு ரூம்ல ஒரு பொண்ணு துணி மாத்திட்டு இருப்பாளா. அவளை பார்த்துட்டு அப்படியே நின்றுடுவாங்க. ஏன்னா அவ பார்க்கறதுக்கு செம ஹாட்டாவே இருப்பா. இப்படி அவ ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டே இருக்கும்போது இவன் நின்று அப்படியே ரசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா இவரோட தோல்ல நம்ம ஹீரோ வந்து கை வைப்பாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா பொறுமையா அந்த கதவு சாத்திட்டு அப்படியே திரும்பி நின்று அவனோட முகத்தை பார்த்துட்டு என்ன யோசிப்பாருன்னா, நம்ம உள்ள பார்த்ததை இவர் பார்த்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஹீரோ என்ன கேட்பாருன்னா, ஆமா நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எனக்கு சுத்தமா தூக்கம் வரல, அதை நான் பொறுமையா அப்படியே நடந்து வந்தேன், இப்ப எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுவாங்க. ஹீரோவும் நின்று அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அந்த துணி மாத்திட்டு இருந்தா இல்லையா, அந்த பொண்ணை பிடிச்சி அவங்க பெரிய மருமக திட்டுவாங்க. நீ என்ன பண்ற லூசா, நீ இது மாதிரிலாம் விளையாடக்கூடாது அப்படி சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி நான் ராஜு கூட விளையாண்டு தானே இருந்தேன், இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, முதல் நீ விளையாண்ட அப்ப அவனுக்கு கல்யாணம் ஆகல, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, மேல அவன் பொண்டாட்டி வேற இருக்கா அப்படி சொல்லும்போது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அவ இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல போயிடுவாள் அப்படி சொல்லும்போது, நீ என்ன உளர்ற அப்படி சொல்லி கேட்கும்போது உடனே இவளும் யோசிப்பாங்க. ஏன்னா இவளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்க போல. இப்ப இவ என்ன சொல்லுவானா, நான் அப்படி சொல்ல வரல, அவன் வந்து சிட்டி பொண்ணு, இந்த கிராமத்துல எப்படி இருப்பா, அவளால எல்லாம் இங்க இருக்க முடியாது, நீங்க வேணா பாருங்க இன்னும் கொஞ்ச நாள் அவ போயிடுவா அப்படி சொல்லும்போது, அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அப்படிலாம் போக வாய்ப்பே கிடையாது, அப்படி அவ போயிட்டான்னு வச்சுக்கேன் என்னை திரும்ப ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படி சொல்லிட்டு அவ அங்கிருந்து சண்டை போட்டு போயிடுவாங்க. நம்ம பெரிய மருமகளும் என்ன நடக்குதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருப்பாங்களா. இப்படி யோசிக்கும் போது இப்ப அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா ஹீரோனி பெட்ரூம்ல உட்காந்துட்டு யோசிப்பாங்க. அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, அதாங்க அந்த மாமனார் வந்து திட்டுவார் இல்லையா அந்த பெரிய மருமகளை படிக்கலாம் கூடாதுன்னு. அப்ப நம்ம ஹீரோ தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாரு, விடுங்கப்பா படிக்கட்டும் அண்ணி பாவம் அப்படி சொல்லும் போது நான் கேட்டுட்டு இருந்த ஹீரோனிக்கு அவர் மேல ஒரு லவ் வந்துருங்க. ச்சே இந்த கிராமத்துல அவர் இருந்தாலும் அவருக்கு எவ்வளவு பெருந்தன்மை பாத்தியா, அவங்க அப்பாவுக்கு நல்லா புரிய வச்சு அவங்க அண்ணியை படிக்க வச்சாரு, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேல அவங்களுக்கு கொஞ்சம் லவ் வேற ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்படி அவர் நினைச்சிட்டு அவங்க சிரிச்சுட்டே இருக்கும் போது திடீர்னு பார்த்தோன்னா இந்த ரூம்குள்ள இவளோட ஃப்ரெண்டு உள்ள வருவாங்க. வந்தவன், ஆமா என்ன முகத்துல இவ்வளவு சந்தோஷம் தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா ஹீரோக்கு எவ்வளோ நல்ல மனசு, அன்னைக்கு அவங்க அப்பா வந்து அவங்க அண்ணியை திட்டும் போது இவர் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவருக்கு எவ்வளோ நல்ல மனசு பாத்தியா, இந்த கிராமத்துல இருந்தாலும் அவர் ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட அவன் சிரிக்க ஆரம்பிப்பாங்க. இது இந்த கிராமத்தால பார்த்து நீ ரசிக்கிறியா, இது என்ன ஒரு ஃபன்னா இருக்கு, அவனுக்கு சாப்பிட்றதுக்கும் பாத்ரூம் போறதுக்கும் மட்டும் தான் தெரியும், வேற எதுக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இதை கேட்ட ஹீரோனை டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாரு நீ உன் எல்லை மீறி பேசிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை பேசு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவனும், அடே உனக்கு கோவம்லாம் வருதா, கோவப்படுறதுல இதுல என்ன இருக்கு, அவன் கிராமத்து பையன் தானே, சரி விடு, உன் கோவத்தை நான் தணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அவ கிட்ட போயிட்டு மேட்டர் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுவானா. உடனே அவ டென்ஷன் ஆயிட்டு முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துவாங்க. அவனை திரும்ப ட்ரை பண்ணும்போது திரும்ப டென்ஷன் ஆயிட்டு இப்ப நீ போறியா இல்லையான்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனும் டென்ஷன் ஆயிட்டு அந்த ரூம் விட்டு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தனா அந்த புது பொண்ணு ஒருத்தன் வந்தா இல்லையா, அவ பார்த்தனா ஒரு ஸ்டோர் ரூம்ல நின்றுட்டு இருப்பாங்க. நின்னுகிட்டு என்ன இப்ப இன்னும் வர காணுமே அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க நெருக்க நடந்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அந்த கதவு ஓபன் பண்ணிட்டு நம்ம ஹீரோ தாங்க வராரு. ஹீரோக்கும் இவளுக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்க போல. போக போக இது என்ன மேட்டர்னு பார்ப்போம். இப்ப உள்ள வந்த உடனே இப்ப இவன் என்ன கேட்பானா, எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்றது, எங்க தான் நீ போவ அப்படி சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, அட உன்னை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வந்திருக்க, உனக்காக சில பொருள் எல்லாம் வாங்க போயிருந்தேன் அப்படி சொல்லும்போது, அப்படியா அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்க காட்டு அப்படி சொல்லும்போது இவன் என்ன பண்ணுவானா, பேக்ல இருந்து ஒரு சாக்லேட் சிரப் எடுப்பாங்க. எடுத்தவன் என்ன பண்ணானா கையில ஊத்தி அவன் நாக்குல வைக்கும் போது அது சாப்பிட்டவளுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருமா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை கூட நான் அப்படியே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஏய் நீ என்ன லூசா, இதெல்லாம் இப்படியே வச்சு சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதுக்குன்னு சில வழிமுறையெல்லாம் இருக்கு, அதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சாக்லேட் சிரப்பை எடுத்து கையில வச்சுட்டு அவளோட உடம்புல இருக்கிற எல்லா துணியும் கழட்டிட்டு இவர் தம்பியும் கழட்டிட்டு என்ன பண்ணுவாருன்னா ஃபுல்லா உடம்புல ஊத்திட்டு சும்மா வேற லெவலில் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் செம ஆட்டாவே இருக்குங்க. அந்த சாக்லேட் சிரப்பு எங்கெல்லாம் ஊற்றக்கூடாதோ அங்கெல்லாம் ஊற்றி வச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். இப்படியே கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. இப்படியே நம்ம ஹீரோ அவ கூட சேர்ந்து சும்மா வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபோர்த் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த அடுத்த பாகத்தை சீக்கிரமா பார்த்துடலாங்க. அதாவது இந்த வெப்சீரிஸோட நேம் இந்த வீடியோல இருக்கும். ஸோ வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா வெப்சீரிஸ் நேம் தெரியும். இந்த வீடியோட லிங்க் வேணும்னா வீடியோக்கு லைக் ஒன்று போட்டுட்டு கீழே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த லிங்கை உங்களுக்கு டெலிகிராம் சேனல்ல கொடுக்குறேன். சரி கைஸ், இதோட வருவது நான் உங்கள் mister P J. Thank you guys.